வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி Kerala lottery இருபதாந்தேதி இருபதாந்தேதிக்கு என்ன ரிசல்ட் வரும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இவங்க ஒரு சில நேரத்தில் ஒவ்வொரு போர்டும் கரெக்டாக வச்சுருப்பாங்க. ஏபிசி ஏதாவது ஒரு போர்டு கரெக்டாக வச்சுருப்பாங்க, இல்லாட்டி ரெண்டு போர்டு கரெக்டாக வச்சுருப்பாங்க. அப்படி அப்படி கணக்கில் நாம் வந்து இவங்கள்ட்ட இன்றைக்கி எடுக்க போட போகிற போர்டு வந்து ஏ ஏ வந்து எட்டு, சரிங்களா? அடுத்து வந்து பி போர்டு. பி போர்டு வந்து நாம் எடுக்கிற நம்பர் வந்து ஏழு. இந்த ரெண்டு போர்டு இவங்க வந்து டைரெக்டாக வச்சுருப்பாங்க அப்படின்னு கால்குலேஷனில் நம்ம வந்து எடுத்துருக்கோம். பல கால்குலேஷன்லாம் எடுத்து சிம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு இந்த இதில் நம்பராக வந்து நம்ம டிஸ்பிளே பண்ணுறோம். அடுத்து சி போர்டு. இந்த சி போர்டு எப்படி எடுத்திருப்பாங்க அப்படின்னா, இவங்க கண்டிப்பாக டேரெக்டாக வச்சுருக்க மாட்டாங்க. இவங்க கொடுத்துருக்க guessing வந்து ஏழு அஞ்சு நாலு, சரிங்களா? ஏழு அஞ்சு நாலு. ஆனால் சி போர்டு இந்த வட்டம் இவங்க எப்படி வச்சுருப்பாங்க அப்படின்னா, இந்த அஞ்சு ப்ளஸ் நாலு ஒம்பது, சி போர்டு வந்து ஒம்பது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டு ஏழு ஒம்பது, அதாவது ஏ போர்டில் ஒரு போர்டு டைரெக்டாக பாஸு, பி போர்டில் அதாவது ஏ போர்டில் எட்டுங்கிற நம்பர் வந்து ஒரு போர்டு டைரெக்டாக பாஸ் ஆகுது, பி போர்டில் ஏழுங்கிற ஒரு நம்பரு டைரெக்டாக பாஸ் ஆகுது. சி போர்டு டைரெக்டாக வச்சுருக்க மாட்டாங்க. அதன் அடிப்படையில் நம்ம வந்து இந்த சி போர்டை வந்து அஞ்சு ப்ளஸ் நாலுன்னு கூட்டி ஒம்போதுன்னு எடுக்கிறோம், சரிங்களா? இப்படியும் கூட்டிக்கலாம், அஞ்சு ப்ளஸ் நாலுன்னு கூட்டிக்கிட்டு ஒம்பது எடுக்கலாம். நம்ம கண நம்ம கணிப்பில் இன்றைக்கி வந்திருக்கிற நம்பர் எட்டு ஏழு ஒம்பது. டி போர்டு என்னவாக இருக்கும்? டி போர்டு என்னவாக இருக்கும்? இந்த எட்டு பக்கத்தில் எட்டு ஏ போர்டுங்கிறதுன்னு எடுக்கிறோம் நம்ம. அப்போ டி போர்டு வந்து ரெண்டாக இருக்கணும், சரிங்களா? எட்டு ஏ போர்டுன்னு எடுக்கிறோம், அப்போ டி போர்டு வந்து ரெண்டு. அப்போ நம்ம கணிப்பில் இன்றைக்கி டிஏபிசி ரெண்டு எட்டு ஏழு ஒம்பது. உங்கள் கணிப்பில் இந்த நம்பர் வருதா பார்த்துக்குங்க, செக் பண்ணிக்கங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்மால் மூணு டிஜிட் நாலு டிஜிட் வெல்ல முடியும். நன்றி, வணக்கம்.